கொஞ்சம் அப்படியே பின்னாடி போலாம், கொஞ்சம் அப்படியே பின்னாடி போலாம். பெண்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி நாங்க உடன்பிறப்புக்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா சைடில் அப்படியே போங்க, அப்படியே கவர் பண்ணுங்க. ஆங்காங்கே உள்ள திரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள்.
ஆர்ப்பாட்டம் தொடங்கும் போது முதலாவதாக உறுதிமொழி தனபால் அவர்கள் உரையாற்றுவார்.
விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன்.
வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன்.
நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த
நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த
மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
இந்திய அரசு அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும்
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற
இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக
பொறுப்புள்ள தனி மனிதனாக செயல்படுவேன்.
செயல்படுவேன். மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவரக சேவகராக
மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன்.
கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி
சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பேரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி
அனைவருக்கும் சம வாய்ப்பு,
அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்
என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன்
என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன்
என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
Thank you. நன்றி.
எப்போ ஆரம்பிச்சாங்கண்ணா?
ம். எல் நமக்கான முன்னுரிமையை நம்ம ச தளபதி சார் கொடுக்கறதுனால எல்லாருமே போராடி வாங்கணும் இந்த முன்னுரிமையை. அதனாலதான் இந்த குழு மீட்டிங்கே நடத்திருக்கிறாங்க. நம்ம நாடு சுத்தாயிரும். யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு போடக்கூடாதுன்றது பெண்கள் கையில தான் இருக்கு. எவ்வளவு ஓட்டு போட்டிருக்கிறீங்க? சரித்திரமே படிக்காத ஒரு முதல் வெற்றிகரமாக நம்ம தமிழக வெற்றி கழகம் பேர் நிறுத்தணும். நீங்க தான், அது உங்க கையில தான் இருக்கிறது. ஒரு ஒரு பெண்மணியும் சிங்க பெண்ணா முடிவெடுங்க. யாருமே தாழ்ந்தவங்க இல்ல, ஆணும் பெண்ணும் சமம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு முக்கியமா நம்ம எதுக்காக இங்க கூடி இருக்கோம்னா, பெண்கள் வன்முறைக்கு எதிராக நடக்கும் குற்றங்களுக்காகவும் முன்மொழி கொள்கையை எதிர்த்து தான் நம்ம இன்னைக்கு எல்லாரும் கூடியிருக்கோம். இத்தனைக்கும் இன்னைக்கு இந்த நேரத்துல இத்தனை பேர் கூடி இருக்கிறத மிகுந்த பெருமையா நினைக்கிறேன். தளபதிக்காக, தமிழக வெற்றி கழகத்துக்காக வந்திருக்கிற எல்லாருக்கும் முதலாவது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பல பல காரணங்கள், பல வன்முறைகள் நமது மாவட்டம் முதற்கொண்டு இந்தியா முழுவதும் நடந்துட்டு தான் இருக்கு. அதை எதிர்த்து என்ன அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்குன்னு பார்த்தோம்னா கிடையாது. இந்த மாதிரி வன்முறைக்கு எதிராக நிர்பயா வழக்கு எடுத்துக்கோங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல நிர்பயா பல என்னதான் அது பல பேருக்கு வந்து அவங்கள வந்துட்டு வன்முறைக்கு இதுவா பால் இது பண்ணாங்க. ஆனா அந்த அதற்கான சட்டம் கிடைக்க ஏழு வருடங்கள் ஆச்சு. அதுக்காக நான் என்ன சொல்ல வரேன்னா, சட்டங்கள் டூ தௌசண்ட் ஃபைவ்ல சிக்ஸ்டி டேஸ்க்குள்ள வந்துட்டு இந்த மாதிரி வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று சட்ட திருத்தமே செய்யப்பட்டது. ஆனா அதை இன்னும் நடைமுறைப்படுத்த கிடையாது. நமது மாவட்டத்துல சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு நிறைய பேர் பள்ளிக்கூடத்துக்கு போற ஆசிரியர்களாலேயே பாலியல் துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறத நம்ம எல்லாரும் இந்த நியர்பை பீரியட்ஸ்ல நம்ம எல்லாரும் அதை கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். சோ நம்ம என்ன பிரச்சனையா இருந்தாலும் நமக்கு இருக்கிறதான எல்லா பிரச்சனைகளையும் நம்ம வெளியே சொல்லணும், தயங்கக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, மகளிர் காவல் நிலையங்கள்ல இப்ப வந்து ஒழுங்காக செயல்படுறதான்னு கேட்டா நான் அது இல்லைன்னு தான் சொல்வேன். நிறைய அது மாதிரி நிறைய சட்ட திட்டங்கள் பெண்களுக்காக இருந்தாலும் கூட அதை எப்படி யூஸ் பண்ணணும்ன்றத நமக்கு தெரியல. நமது தளபதி அவர்கள் பெண்களுக்கு என்றே அநேக கொள்கைகளையும் நிறைய சட்ட திருத்தங்களையும் கொண்டு வருவாருன்னு இந்த நேரத்துல உறுதி செய்யற நம்பணும் நம்ம, ஓகேவா? அதனால எல்லா பெண்களும் தைரியமா இருந்து செயல்படணும். ஆண்களும் பெண்களும் சமத்துவம் தான், இதுல எந்த வேறுபாடு கிடையாதுன்னு கூறி பேச்சமைத்தலுக்கு நன்றி கூறி தெரிவிக்கிறேன்.
சேவை செம்மல் வேந்தர் கரசன் அவர்கள் தலைமையிலும் மத்திய மாவட்ட செயலாளர் உங்களில் ஒருவன் திரு ஜி சுரேஷ் அவர்களின் தலைமையிலும் மற்றும் பகுதி, கிளை, வார்டுகள், பஞ்சாயத்து ஒன்றியம் அனைத்து இடங்களிலும் வந்திருக்கும் ஆயிரக்கணக்கான தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களே, இளைஞர்களே, தோழிகளே, அனைவருக்கும் வணக்கம். இங்கே நாம் கூடியிருப்ப தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சியை பொறுக்காத சில அரசியல் கட்சிகள் வன்மத்தை கொட்டி தீர்க்கின்றன. இங்கே கூடியிருக்கும் இளைஞர்களை பார்த்து பல அரசியல் கட்சிகள் மிரண்டு போயிருக்கின்றன, நடுநடுங்கி இருக்கின்றன. கட்சிகள் மட்டுமல்ல, முந்தா நாள் வந்தா அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, எப்ப வந்தாங்கிறது முக்கியம் இல்ல. துப்பாக்கி எடுத்து தோட்டா எப்படி இறங்குதுன்னு பாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி வாகை சூடி கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழித்து தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சியில் அமர்த்துவோம், தளபதியை முதல்வராக்குவோம். ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஓசூர் மாநகரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி காட்டுவோம். தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுகிறோம். அனைவருக்கும் நன்றி.
கொடுத்தாங்களா? கிடையாது. நம்ம தமிழக வெற்றி கழகம் தான் போய் ஆளுநரை சந்திச்சு மூணு கோரிக்கை தான் வச்சாங்க. அதுலயும் முதல் கோரிக்கை பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேணும் அப்படிங்கிறது தாங்க. அந்த அரக்கன் கூட, நல்லா கேட்டுக்கோங்க, கொடூரமான அரக்கன் கூட.